காவல்துறையின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பேன் என்று பரம்பொருள் அறக்கட்டளை நடத்தி வரக்கூடிய மகாவிஷ்ணு தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் உள்ளதாக கூறி தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வீடியோ வெளியேற்றக்கூடியவர் இன்று மதியம் 1:10 மணிக்கு சென்னை வருவதாகவும் தான் ஓடி ஒளியவில்லை என்றும் கூறியுள்ளார்.
ஓடி ஒளிவதற்கான ஒரு விஷயமே கிடையாது. எதற்காக நாம் வந்து ஓடி ஒளிய வேண்டும்? இப்போ ஓடி ஒளியக்கூடிய வகையில் என்ன நான் தவறான கருத்தை வந்து சொல்லிவிட்டேன்? பரம்பொருள் ஃபவுண்டேஷனுடைய ஆஃபீஸ்லையும் நம்ம திருப்பூரில் இருக்கக்கூடிய எனது இல்லத்திற்கும் வந்து காவல்துறை அதிகாரிகள் சென்று அங்கே வந்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவங்க வேலையை கரெக்டாக பார்க்குறாங்க, அதில் எந்தவித தவறும் கிடையாது. மோரோவர் நான் ஆஸ்திரேலியாலே தங்கணும்னு நான் நினச்சா கூட 3 மாதம், அதாவது 3 வருஷம் விசா கொடுத்துருக்காங்க. ஈச் அண்ட் எவ்ரி என்ட்ரிக்கு வந்து என்னால் 3 மாதம் வந்து எளிமையாக ஸ்டே பண்ண முடியும். நான் வந்து யாருக்கும் என்ன ரீசன் சொல்லணும்னு அவசியம் இல்லை. Australian government is allowing me. So இத்தனையும் கடந்து நான் வந்து லேட்டராக என்னால் வந்து தமிழ்நாடு வர முடியும். ஏன்னா ஆல்ரெடி இந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆகி இது வந்து மக்களிடத்தில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆஸ்திரேலியாவில் தான் இருக்கேன். நான் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ண மாதிரி முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 8-9 நாள் முன்னாடியே ஆஸ்திரேலியா வந்தாச்சு. பட் இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த மாதிரியான சமயத்தில் நாம் வந்து நமது நாட்டில் இருப்பது தான் வந்து உண்மையான விஷயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதற்குண்டான விளக்கத்தையும் வந்து கொடுக்கலாம் என்று வந்து நான் வந்து இருக்கிறேன். ஸோ அதனால வந்து நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 7ஆம் தேதி மதியம் 1:10 அளவில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை விமான நிலையத்தை வந்து வந்தடைகிறேன். ஸோ காவல்துறைக்கு எந்தவித கடினமும் இருக்கக்கூடாது. தமிழ்நாடு காவல்துறை மீதும் இந்தியாவினுடைய சட்டத்திட்டங்கள் மீதும் மிக அதிக நம்பிக்கை உள்ளவன் நான். இந்தியாவினுடைய சட்டத்திட்டங்களை பெரிதும் மதிப்பவன் நான். சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்பவன் நான். ஸோ அதன் அடிப்படையில், அந்த தார்மீக அடிப்படையில், காவல்துறை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையிலும், அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்கள் வந்து நிறைய பேசியிருந்தார். அதை வந்து பார்க்க முடிகிறது. அவரது கோபத்தையும் அவரது சீற்றத்தையும் என்னால் வந்து மிக தெளிவாக வந்து காண முடிகிறது. ஸோ அவருக்கு விளக்கம் கொடுக்குற அளவுக்கு எனக்கு அறிவு இருக்கா, தகுதி இருக்கான்னு வந்து தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்ககிட்ட வந்து தமிழ்நாட்டில் சென்னை வந்து இறங்கினோடனே வந்து பகிர்ந்துக்கலாம்னு இருக்கேன். என்னை பற்றின ஒரு அலகேஷன் வந்திருக்கு, அதுக்கு நான் விளக்கம் கொடுக்கறதுக்கு நான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருந்தாக வேண்டும். அதை பற்றி பேசுவதற்காக நேரடியாக சென்னை விமான நிலையத்தில் வந்தடைகிறேன்.